அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட நீங்க சொர்க்கத்துல இருக்கக்கூடிய எந்த இடத்துக்கு வேணாலும் போலாம், சொர்க்கத்துல இருக்கக்கூடிய எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். லா தக்ரபா ஹாதி ஷஜரா, ஆனா அந்த மரத்துக்கிட்ட போகாதீங்க, அந்த ஒரு மரத்துக்கிட்ட மட்டும் போகாதீங்க, அந்த ஒரு மரத்துல இருக்கக்கூடிய பழத்தை நீங்க சாப்பிடாதீங்க. ஆனா நீங்க எங்கனாலும் போலாம், என்னனாலும் செய்யலாம், அந்த ஒன்னை மட்டும் செய்யாதீங்க அப்படின்ற மாதிரி அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட சொல்றான். ஒரு பையன் கிட்ட அம்மா நீ எதனாலும் எந்த டப்பாவினாலும் எதனாலும் எடுத்து பாருவா, அங்க சிவப்பு கலர் மூடி போட்டிருக்க அந்த டப்பாவை மட்டும் நீ திறக்க கூடாது அப்படின்னு சொன்னா அம்மா எப்ப வெளியே போறாங்கன்னு அவன் காத்துக்கிட்டு இருப்பான். அம்மா வெளியே போனதற்கு பிற்பாடு அவ்வளோ விஷயங்கள் அங்க இருக்கு, அம்மா செய்ய சொன்னதே எவ்வளோ இருக்கு, ஆனா அதை எதையாவது அவன் போய் அதை ஓபன் பண்ணுவானா? அம்மா வெளியே போன உடனே அவன் முதல்ல ஓபன் பண்றதே அந்த சிவப்பு கலர் டப்பாவை தான். அல்லாஹு தாலா லா தக்ரபா ஹாதி ஷஜரா, அந்த மரத்தை நெருங்காதீங்கன்னு அல்லாஹு தாலா சொன்னதற்கு பிற்பாடு ஷைத்தான் வந்து விளையாடுறதே, ஷைத்தான் வந்து வழி தவற வைக்கிறதே அங்கதான். ஏன் அல்லாஹு தாலா அந்த மரத்தை நெருங்க வேணாம்னு சொன்னானா, இப்ப நீங்க மனிதனா இருக்கீங்க, அந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னு சொன்னா நீங்க மலக்காயிடுவீங்க, மலக்காயிட்டீங்கன்னு சொன்னா நீங்க சொர்க்கத்திலேயே நிரந்தரமா இருந்துடலாம் அப்படின்னு அந்த ஷைத்தான் வந்து அவங்கள வழி தவற வைக்கிறான். அதை அவங்க செய்ததுனால, அல்லாஹ் சொன்னதை கேட்காததுனால அல்லாஹு தாலா அதற்கான தண்டனையை கொடுத்தான். அவங்கள சொர்க்கத்துல இருந்து இறக்கனா, கணவன் மனைவியை பிரிச்சான். அதற்கு பிற்பாடு முன்னூறு வருடம் அழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிக்ர கொண்டு அல்லாஹு தாலா அவர்களை மன்னிச்சான். ஆனா அதே அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இருக்கிறப்ப ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை கலக்கஹுல்லா அல்லாஹு தாலா படைக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்தே படைக்கிறான். வஹுவ நாயிமுன், அவங்க தூங்கிட்டு இருக்கிறப்ப அவங்க உடல்ல இருந்தே அவங்க உயிர்ல இருந்தே ஒரு ஆளை படைக்கிறான்னா அதை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். ஃபலம்மா இஸ்தைக்கல, அவங்க முழிச்சு பாக்குறப்ப பக்கத்துல ஒரு பெண் இருக்காங்க, ஹவ்வா இருக்காங்க, அவங்க இனத்துல இருக்கக்கூடிய ஒருத்தவங்க இருக்காங்க. ஃபமத்த யதஹு, அப்ப அவங்க கையை நீட்டுறாங்க தொடலான்ட்டு. அப்போ மஹ்யா ஆதம், ஆதமே நிறுத்துங்க, மலக்கு சொல்றாங்க, இல்ல நீங்க தொடாதீங்க, நிறுத்துங்க. லிம ஹலகஹுல்லாஹு லி, எதற்காக நான் தொடக்கூடாது, அல்லாஹ் எனக்காக தானே அந்த படைப்பை படைச்சிருக்கான். ஹத்தா து அத்தி மஹரா, அவங்களுடைய மகரை கொடுக்காத வரைக்கும் நீங்க அவங்கள தொடக்கூடாது. அம்மா மஹருஹா, அவங்களுடைய மகர் என்ன?
ஸல்லி அலா முஹம்மதின் ஸலாச மர்ரா, மூன்று முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீங்கள் ஸலவாத் ஓத வேண்டும். மூன்று முறை நான் அந்த பெருமானாரின் மீது எதற்கு ஸலவாத் ஓத வேண்டும்? என்னோட உடல்ல இருந்து வந்திருக்கக்கூடிய உடல், என்னோட உயிர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய உயிர், அதை தொடுறதுக்கு அல்லாஹ் தான் படைச்சான். அல்லாஹ் என்னோட உடல்ல இருந்து எடுத்திருக்கான், என்னோட உயிர்ல இருந்து எடுத்திருக்கான். பார்த்தா என்னுடைய உடல் என்னுடைய உயிர் படைத்தவன் அல்ல. அந்த அல்லாஹ்வை சிக்கிர் செய்ய சொல்றீங்கன்னா ஓகே, ஆனா நீங்க முஹம்மது ரசூலுல்லாஹ்வை மூணு முறை ஏன் சிக்கிர் செய்யணும்? லாஹிர்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரவே இல்லையே, எதற்கு பெருமானாரை சிக்கிர் செய்யணும் என்று கேட்டிருப்பார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் சொன்னத சொன்னதை செய்ய வேணாம்னு சொன்னதை சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தையை மீறினதுனால எப்படி அந்த பழத்துடைய விஷயத்துல தண்டனையை கொடுத்து கணவன் மனைவியை பிரிச்சு சொர்க்கத்திலிருந்து இறக்குனானோ, இப்பொழுதும் அதே போன்று அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் சேர விட்டுருக்க மாட்டான். அப்ப சேர விட்டுருக்க மாட்டான்னு சொன்னா பின்னாடி வரக்கூடிய
எந்த மனித வர்க்கமும் எந்த மனித வர்க்கமும்.
வராது வராதுன்னு சொன்னா அந்த படைப்புகளின் மூலமாக வரக்கூடிய எந்த அமலுமே கிடையாது. எந்த அமலுமே கிடையாதுன்னு சொன்னா அந்த எந்த அமலையும் கொடுக்க வேண்டிய கூலிக்காரனாக, கொடுக்க வேண்டிய எஜமானனாக அல்லாஹ் தஆலா இருக்கவே முடியாது. ஆக நான் எந்த படைப்பையும் பார்க்க மாட்டேன், அந்த எந்த படைப்பின் மூலமாக வரக்கூடிய எந்த அமலையும் பார்க்க மாட்டேன், அந்த எந்த அமலுக்கு நான் கொடுக்கக்கூடிய எஜமானாக இருக்கக்கூடிய ரப்பாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் பார்க்க மாட்டேன். எனக்கு முக்கியமே முஹம்மது ரசூலுல்லாஹ் தான். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லாஹிர்ல இல்ல, ஹகீகத்துல நீங்க வரத்துக்கே அந்த பெருமானார் தான் காரணம். குல்லு குல்லுஷையின் மின் நூரில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வரத்துக்கே நீ அந்த பெருமானார் தான் காரணம்ன்றப்ப லாஹிர்ல அவங்க இல்லனா கூட அந்த பெருமானாரை நீங்க ஏத்துக்கலன்னு சொன்னா உங்களை நான் ஏத்துக்க மாட்டேன், உங்களை நான் எந்த விஷயத்தையும் செய்ய விட மாட்டேன்னு அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கான்றப்ப, இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லாஹிர்ல இல்லையே, அவங்கள நாங்க ஏன் ஏத்துக்கணும், அவங்கள நான் ஏன் சிக்கிர் செய்யணும்னா, பெருமானார் வரத்துக்கு முன்னாடியே ஆதம் நபிக்கே அல்லாஹு தஆலா முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சிக்ர் வேணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, ஆயிரத்தி நானூறு வருஷம் பின்னாடி வந்திருக்கக்கூடிய மனிதனாக இருக்கக்கூடிய சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய அவங்க நபி, முதல் நபி, அவர்களுக்கே இந்த நிலைமைனா சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய நான் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சிக்ரை மறுக்கிறோம், பெருமானாரை சிக்ர் செய்ய மாட்டோம்னு சொன்னா அந்த அல்லாஹ் தஆலா நம்மளை எங்க தூக்கி போடுவான்? அபதுலமா நரகத்துல தான் தூக்கி போடுவான். என்னை மட்டும் ஏற்றுக்கொண்டவர்களை நான் ஒரு இடத்துக்கு அனுப்புவேன். அதுதான் வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் ஒருத்தன் நிக்கிறானா அவன் நரகத்துக்கு தான் போவான். முஹம்மது ரசூலுல்லாஹ்னு யார் சொல்றாங்களோ, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சிக்ர் யாருக்கு வருதோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை கொடுப்பான். ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்கள இருந்து உங்க மனைவி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடல்ல இருந்து மட்டும் அவங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வரல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உயிர்ல இருந்து மட்டும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை எடுக்கல. பின்னாடி வரக்கூடிய எல்லா மனிதர்கள் அவருடைய கணவர்ல இருந்த உடல் தான் கணவர் இருக்கக்கூடிய உயிர் தான் மனைவி. ஆக அப்துல்லா ஆயிஷா அப்துல்லா ஒரு மனிதன் ஆணாக இருக்கின்றான், ஆயிஷா ஒரு பெண், அவளும் மனிதன், ஒரு ஆய் ஒரு பெண்ணாக இருக்கின்றாள். இவங்க ரெண்டு பேரு உண்மையா ஹக்கீக்கத்துல பார்த்தா இவருடைய அப்துல்லாவுடைய உடல் தான் ஆயிஷாவுடைய உடல், அப்துல்லாவுடைய உயிர் தான் ஆயிஷாவுடைய உயிர். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில பிரியம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தா, இது நம்மளே எடுத்துக்கோமே உதாரணத்துக்கு. இப்ப நம்ம இருக்கோம், என் நான் கணவனாக இருக்கின்றேன், உதாரணத்துக்கு என் மனைவி, என் மனைவி மேல எனக்கு எப்படி பிரியம் வந்துச்சு? அவன் மனைவி நினைப்பாங்க, என் கணவன் மேல எப்படி பிரியம் வந்துச்சு? என் உடல் தான் என் உயிர் தான். ஆனா இது வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா எப்ப நிக்காஹ் ஆச்சோ அந்த டைம் எடுத்துக்கிட்டா, அதற்கு முன்னாடி வரைக்கும் என் உடல் என் உயிர் மேல எனக்கு பிரியம் இல்லையே. அந்த மாதிரி மனைவி நினைப்பா, என் உடல் என் உயிர் மேல எனக்கு பிரியம் இல்லையே. எப்படி பிரியம் வந்துச்சு? முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஜிக்ர் வந்துச்சு. முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஜிக்ர் வந்ததற்கு பிற்பாடுதான் என் மனைவி மீது எனக்கு பிரியம் வந்தது. முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஜிக்ர் வந்ததற்கு பிற்பாடுதான் அவளுடைய கணவன் மீது அவளுக்கு பிரியம் வந்தது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிக்ர் இல்லைன்னா அதுக்கு தான் நம்ம ஷேகனார் சொல்லுவாங்க, அந்த அப்துல்லான்றவன் ஹாஸ்பிட்டல் போறான், ஹாஸ்பிட்டல் போய் அவன் தூரத்து சொந்தக்காரர் யாருக்கோ ரொம்ப சின்ன ஆக்சிடென்ட்ல லைட்டா ஸ்கிராச் ஆயிருக்கு அவருக்கு, அவரை சந்திக்கிறதுக்காக அவர் ஹாஸ்பிட்டல் போயிருக்கான். ஆனா அதுலயே ஐசியூ வார்டுல அந்த ஆயிஷான்ற பெண்ணுக்கு பயங்கர சீரியஸான ஹார்ட் சர்ஜரி நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி அவனுக்கு கவலையும் இல்ல, அதை பத்தி அவனுக்கு எந்த எண்ணமும் இல்ல. ஆனா யாருனே தெரியாத தூரத்து சொந்தக்காரர் ஒருத்தருக்கு லைட்டா ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அவங்கள போய் நல்லா விசாரிக்கிறான். தன் உடல் மீது தன் உயிரின் மீது அவனுக்கு முகப்பத் இல்ல. தன் உடல் தன் உயிர்னு எப்ப தெரியும் சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிக்ர் வரணும், நிக்கான்ற சுன்னத் வரணும். வந்ததற்கு பிற்பாடு தான் தெரிகிறது, ஆ இது என் உடல், இது என் உயிர், இப்ப வைக்கிற நான் பிரியம். அப்ப இந்த பிரியத்தை கொடுத்த முகமது ரசூலுல்லாஹ் மேலதான் உயிருக்கு மேல பிரிய வைக்கணும். Zaid ibn Haris, Jafar ibn Abi Talib, Abdullah ibn Rawaha, மூணு பேர்ட்டையும் பெருமானார் சொல்றாங்க, நீங்க ஷஹீத் ஆயிடுவீங்க, உங்களுடைய உயிர் பிரிந்து விடும். ஜைத் இப்னு ஹாரிசா நீங்களும் ஷஹீத் ஆயிடுவீங்க, உங்க உயிரும் பிரிஞ்சிடும். அப்துல்லா இப்னு ரவாஹா உங்க உயிரும் பிரிஞ்சிடும். ஒரு பொருளை யார் நம்மள்ட்ட கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட தான் திருப்பி கொடுக்கணும், அதுதான் முறை. ஆனா யார் நம்ம கிட்ட கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட தான் நம்ம திருப்பி கொடுக்கணும். ரசூலுல்லாஹ், நீங்க என் மனைவிக்காக நீங்க உயிரை கொடுக்க சொல்லியிருந்தா நான் யோசிச்சிருப்பேன், என் வாப்பாவுக்காக உயிரை கொடுக்க சொல்லியிருந்தா, உம்மாவுக்காக உயிரை கொடுக்க சொல்லியிருந்தா நான் யோசிச்சிருப்பேன். நீங்க அல்லாவுக்காக உயிரை கொடுக்க சொல்றீங்க, இந்த உயிரையே அல்லாஹ் தான் எங்களுக்கு கொடுத்தான்றப்ப அவனுக்கு நாங்க திருப்பி கொடுக்க சொல்றீங்க, கொடுத்தவங்க யாரோ அவனிடம் தான் நீங்க திருப்பி கொடுக்க சொல்றீங்கன்னா ஒரு முறை இல்ல. ஷஹீதுனுடைய நிலை என்ன? திருப்பி அவங்க உயிரை கேட்பாங்க, பத்து முறை அந்த அல்லாஹ்வுக்காக அவங்க ஷஹீத் ஆகணும். ஏன்னா யார் எங்களுக்கு இந்த நியாமத்தெல்லாம் கொடுத்தானோ அவனுக்கு தானே நீங்க திருப்பி கொடுக்க சொல்றீங்க. அப்படி திருப்பி கொடுக்கறதின் மூலமாக ஷஹீதுடைய அந்தஸ்து எங்களுக்கு வரும்னு சொல்றீங்க. இதை விட பெரிய விஷயமா நாங்க எதை பார்ப்போம்? இன்னும் நாங்க பல முறை வரணும், பல முறை வந்தாலும் அந்த அல்லாஹ்வுக்காக எங்க உயிர் ஷஹீதாக்கிக்கிட்டே இருக்கணும். இதுதான் சஹாபாக்களுடைய நிலை. அப்ப நீங்களும் மௌத்தா, நீங்களும் ஷஹீத் ஆயிடுவீங்க. கடைசியில ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் தான் வெற்றியோட வருவார்கள். அப்ப ஹாலித் இப்னு வலீத் சொல்றப்ப அவங்க போர்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அவர்கள் தான் தளபதியாக இருக்கின்றார்கள். போருக்கு தளபதி எவ்வளவு முக்கியம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல, உச்சகட்டமான போர் நடந்திருக்கக்கூடிய அந்த நேரத்துல கீழே இறங்கி எதையோ தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் பார்க்கக்கூடியவர்கள் தான் பாக்குறாங்க, இருக்கிறவங்க எல்லாம். இந்த மாதிரி நேரமையில கீழே இறங்கி ஒருத்தர் தேடிக்கிட்டு இருக்காங்களே எதையோ, அதுவும் தளபதி தேடிக்கிட்டு இருக்காங்களே, அந்த நேரத்துல அவங்க யாராவது அவங்க வந்து அவங்கள வெட்டிடுவாங்கன்னு சொன்னா போரே என்ன நிலைமையில போகும்? அவங்களுடைய உயிர் மட்டும் போறது இல்லாம நம்மளுடைய போரே என்ன நிலைமையில போகும் எல்லாம் நினைக்கிறப்ப பின்னாடி அவங்க சொல்றாங்க, இந்த தொப்பியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரோமம் இருந்தது. அந்த ரோமம் யார் காலிலும் பட்டு அந்த ரோமத்திற்கு ஒரு கண்ணிய குறைவு நடந்துடக்கூடாது. நான் மூத்தா போனா என்ன, யாரு போர்ல வெற்றி பெறலாம் என்ன, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆசாரே முபாரக்குக்கு எந்தவித கண்ணிய குறைவும் வந்துடக்கூடாது. அப்போ அவங்க அவங்க உயிரையும் பெருசா நினைக்கல, அவங்க செஞ்ச எந்த விஷயத்தையும் பெருசா நினைக்கல, இந்த போரின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த நலவையும் அவங்க பெருசா நினைக்கல. அவர்கள் பெரிதாக நினைப்பதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஆசாரே முபாரக்கான பெருமானாருடைய ரோமம் தான். அப்ப அவங்க கபர்ல வைக்கிறப்ப கஃன் துணியோட அந்த ரோமத்தையும் சேர்த்து வச்சிருங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க இந்த தொழுகையை பெருசா நினைக்கல, இந்த ஷஹீத் ஆவாங்களே இந்த போரின் மூலமாக அவங்க உயிரே பிரியுமே அதை அவங்க பெருசா நினைக்கல. எப்படி இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் பெருசா நினைக்கலன்றப்ப அப்ப இந்த விஷயத்தின் மூலமாக அவங்க அல்லாஹ்ட்ட கூலியும் எதிர்பார்க்கல, இதன் மூலமாகத்தான் என்னுடைய கபர் சொர்க்க பூங்காவாகவும் எதிர்பார்க்கல, இதன் மூலமாகத்தான் எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும் எதிர்பார்க்கல. எதன் மூலமாக கிடைக்கும்? முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய ஆசார் மூலமாகத்தான் கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்துல வாழும் போதே இதையெல்லாம் விட அந்த முடிக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க, ரோமத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்றப்ப நாளைக்கு மறுமையில கபருக்கு போனதற்கு பிற்பாடு இந்த அமலெல்லாம் வச்சா கேட்பாங்க, பெருமானாருடைய ஆசாரம் வச்சுதான் கேட்பாங்க. எனவே தான் சொன்னார்கள், அந்த கஃன் துணியோட அந்த ரோமத்தை வச்சு நீங்க கஃன் இடுங்க, அப்பதான் கபர் என்ன நெருக்காதுன்னு சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது உயிருக்கு மேலே முஹப்பத் வைத்திருக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்துல ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஹைல் வந்துருச்சு. வந்ததற்கு பிற்பாடு அல்லாஹ்விடத்துல கேக்குறாங்க, என்ன பண்றது தொழுகையுடைய விஷயத்துல? தொழுகை வேண்டாம், கலாவும் கிடையாது. ஆனா நோன்பு வருது. நோன்பு வரப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமே சொல்றாங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், நீங்க நோன்பு பிடிக்க வேண்டாம். அல்லாட்ட கேட்டாங்க, தொழுக தொழுக வேணாம்னு சொல்லிட்டான், கலாவும் கிடையாது. இப்ப நோன்புடைய விஷயத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாமே சொல்லிட்டாங்க, இல்ல நோன்பு பிடிக்க வேண்டாம். அப்ப அல்லாஹூ தாலா சொல்றான், இல்ல இல்ல நீங்க கலா செய்யணும், திருப்பி அந்த நோன்பை வச்சாகணும். ஏன் அல்லாஹ், முதல்ல நீங்க தொழுகைக்கு தொழவும் வேணாம் கலாவும் கிடையாது, நீங்க நோன்பு மட்டும் திருப்பி பிடிக்க சொல்றீங்க. முதலில் நீங்கள் இலாவாகிய என்னிடம் கேட்டீர்கள், இப்பொழுது நீங்களே சொல்லிட்டீங்க. நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அப்ப திருப்பி அதை நீங்க செஞ்சே ஆகணும். எனவே தான் அல்லாஹூ தாலா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி நீங்க என்னிடத்துல கேட்கணும். உப்புக்கல்லு தேவைனாலும் என்னிடத்த கேட்கணும். ஏன்னா அந்த உப்பை தரக்கூடிய கடலையே படைத்தவன் நான் தான். செருப்புக்கு வாரம் இருந்தாலும் என்கிட்ட கேட்கணும். அந்த செருப்பு எந்த மெட்டீரியல், எந்த மிருகமோ அந்த மிருகத்தையே படைத்தவன் நான் தான். எந்த ஒரு சின்ன தேவையாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இலாஹாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வாகிய ஏன்ட்ட தான் கேட்கணும். அப்துல் ரஹ்மானுக்கு அப்துல் ரஹ்மானுடைய கடையில அப்துல்லா எட்டு மணி நேரமோ பத்து மணி நேரமோ வேலை செஞ்சுட்டு போய் அப்துல் ரஹீம்கிட்ட கூலி வாங்குங்கன்னா ஏதாவது நியாயம் இருக்கா? நியாயமே கிடையாது. எந்த அப்துல் ரஹ்மானுடைய கடையில் அப்துல்லா அப்துல் ரஹ்மானுடைய கடையில அப்துல்லா வேலை பார்த்தாரோ அந்த வேலை பார்த்தவர் தான் அப்துல் ரஹ்மான் தான் அவருக்கு கூலியை தரணும். ஏன்னா முழுக்க முழுக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதே அப்துல் ரஹ்மானுடைய கடைக்கு தான், அப்துல் ரஹீம்கிட்ட கேட்க முடியாது. அல்லாஹூ தாலா நம்முடைய எல்லா தேவையும், ஒரு தேவை கூட எந்த ஹல்குமே வேற எதுவுமே பூர்த்தி செய்யல, முழுவதுமாக அல்லாஹூ தாலா பூர்த்தி செய்யறதுனாலதான் நான் தான் இல்ல என்ன சிக்கர் செய்யுங்க, என்ன இபாதத் செய்யுங்க நல்லா சொல்றான். வேற ஏதாவது ஒரு படைப்பின் மூலமாக நம்முடைய தேவை ஹல்கு தான் பூர்த்தி ஆகுதுன்னு சொன்னா சத்தியமா அல்லாஹு தாலா இதை சொல்ல மாட்டான். முழுக்க முழுக்க நம்முடைய எல்லா தேவையுமே அல்லாஹு தாலா தான் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறான். பெருநாளுடைய தினம் இதே போன்ற ஒரு தினம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு குழந்தை மட்டும் அழுதுகிட்டு இருக்கு, மத்தவங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை மட்டும் பழைய கிழிஞ்ச ஆடை போட்டிருக்கு, மத்த குழந்தைங்க எல்லாம் புது ஆடை போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு குழந்தை மட்டும் வாப்பா அம்மா இல்லாம இருக்கு, மத்த குழந்தைங்க எல்லாம் வாப்பா அம்மாவோட இருக்கு. அப்ப அந்த குழந்தையுடைய பா அந்த குழந்தையின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பார்வைப்படுகிறது. இப்பொழுது அந்த குழந்தை கிட்ட போறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த குழந்தை சொல்லுது, இந்த மாதிரி எங்க வாப்பா ஷஹீத் ஆயிட்டாங்க, எங்க உம்மா வேற ஒருத்தரை நிக்காஹ் செஞ்சுட்டாங்க, அவர் வேற ஒருத்தவர் என்னை வந்து துரத்தி விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னோன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ரசூலுல்லாஹ்வினுடைய தந்தையாக, ஹசன் ஹுசைனுடைய சகோதரர்களாக, ஆயிஷாவுடைய தாயாக, இருக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா? அப்பொழுதுதான் தெரிகிறது, வந்து நிற்பது கேட்பதே யாருக்காக தன்னுடைய தந்தை உயிரையே விட தயாரானார்களோ அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி. இப்பொழுது இதுக்கு மேல வேற என்ன வேணும்? கூட்டிட்டு போறாங்க. பெருமானாரே புது ஆடையெல்லாம் அனுபவி அணுவி அணிய வைக்கிறாங்க, வாசனை அத்தரெல்லாம் பூசி விடுறாங்க. திருப்பி சந்தோஷமாக வெளியே வருகிறது அந்த குழந்தை. மற்ற குழந்தையெல்லாம் அந்த குழந்தையை பார்க்கிறது. இதற்கு முன்னால் அந்த நிலை எப்படி இருந்தது, இப்பொழுது அதனுடைய நிலை எப்படி இருக்கிறது? ஆனா அந்த தேவையை பூர்த்தி செய்வதுன்றதை சொல்லிட்டு இருக்கிறப்ப, இன்னல் அப்த எதுவுல்லா வஹுவ யுஹிப்பு, ஒரு அடியான் துவா கேட்கிறான் அல்லாட்ட, அவன் கேட்கக்கூடியது அல்லாஹ்வுக்கு பிடித்திருக்கிறது. யா ஜிப்ரீல் அஹிர் ஹாஜத் அப்தி, ஜிப்ரீலே இவருடைய ஹாஜத்தை, இவருடைய தேவையை வந்து நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு அவருடைய ஹாஜத்தை நம்ம அப்புறமா நிறைவேற்றலாம். ஏன்னா இன்னி உஹிப்பு அஸ்மா சௌத்துஹு, அவர் கேட்கிறாரே, கேட்டுக்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவருடைய தேவையை நீங்க உடனே பூர்த்தி செஞ்சிடாதீங்க. பூர்த்தி செஞ்சுட்டா அவர் என்கிட்ட கேட்காம போயிடுவாரு, அவர் கேட்பதை நான் விரும்புகிறேன். அல்லாஹ் அக்பர். அது இன்னொரு அடியான் அவன் கேட்கறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கலன்னு சொன்னா ஜிப்ரீல் உடனே அவனுடைய தேவையை பூர்த்தி செஞ்சிருங்க. இவன் என்கிட்ட பேசுறது எனக்கு பிடிக்கல, இவன் எனக்கு கேட்கறது உனக்கு பிடிக்கல, அவன் திருப்பி என்கிட்ட கேட்கவே கூடாது, உடனே நீங்க அவனுடைய தேவையை பூர்த்தி செஞ்சிருங்க. இப்ப நம்ம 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 கேட்கக்கூடிய துவா கபூலாவுலன்னு நினைக்கிறதா, இல்ல நம்ம கேட்க கேட்க அந்த அல்லாஹு தாலா பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று நினைப்பதா? ஆக சொல்லுவாங்க, ஒரு அம்மா ரோட்ல தினக்கூலியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரோட்லயே தான் அவங்க தங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன குழந்தை. அந்த குழந்தைக்கு ஒரு ஃபாரின் டாய் மேல பயங்கரமான பிரியம். ஆனா அதை வாங்குறது விலை உயர்ந்த டாயா இருக்கு, விலை உயர்ந்த பொருளா இருக்காது. அப்ப அதற்காக அந்த அம்மா கஷ்டப்பட்டு காசு சேர்த்து அந்த பொருளை, அந்த பொம்மையை அம்மா வாங்குறாங்க, அந்த டாயை அம்மா வாங்குறாங்க. அது பிளாட்ஃபார்ம்ல தான் தங்கக்கூடியவர்களா இருக்காங்க. அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்கிறப்ப அந்த அம்மா பொருளை வாங்க போகுது. அந்த பொம்மையை வாங்கிட்டு வரும்பொழுது அந்த குழந்தை முழிச்சிருது. முழிச்சு பார்த்தா அம்மாவை காணோம். அம்மாவை பார்த்தா எதிர்க்க அந்த கடையில, நம்ம எந்த கடையில இருந்து அந்த பொம்மையை கேட்டோமோ அந்த கடையில அம்மா இருக்காங்க. அந்த கடையில மட்டும் அம்மா இல்ல, இப்ப அந்த கடையில அந்த அம்மாவுடைய கையில நம்ம கேட்ட பொம்மையே இருக்கு. பார்த்த உடனே அந்த குழந்தை ஓடி வருது. பொம்மையை பார்த்த சந்தோஷத்துல அந்த குழந்தை ஓடி வருது. ஓடி வரக்கூடிய அந்த நேரத்துல ஒரு லாரி வந்து அந்த குழந்தையின் மேல ஏறி. அம்மா பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. நீ கேட்ட பொம்மை நல்லா இருக்கேம்மா, ஆனா நீ உயிரோட இல்லையேம்மா.
நீ ஒரு செல்வ சீமாட்டிக்கு பிறந்திருந்தா நீ கேட்கும் போதே உன்னுடைய தேவை நிறைவேறி இருக்குமே. என்ன போல ஒரு பாவி கிட்ட பிறந்ததுனால உன் ஒரு தேவையை கூட பூர்த்தி செய்யாதவனாக நான் ஆயிட்டேனே. இந்த நிலையில நீ எங்களை தள்ளிடாதயா அல்லாஹ். நாங்க கேட்கக்கூடிய ஹலாலான ஹாஜத்தை, நாங்க கேட்கக்கூடிய ஹலாலான துவாவை எங்கள் உயிர் பிரியறதுக்கு முன்னாடியாவது நீ அந்த துவாவை கொடுத்துரு, எங்களுக்கு கபூல் பண்ணிடு. நாங்க கேட்கிற துவா என்னது? ஒன்னே ஒண்ணுதான். முகம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல நாங்க கேட்டோமா? கலிமாவை கபூல் செய்தவர்களாக படைத்தவர்களாக நாங்க கேட்டோமா? எதையுமே நாங்க கேட்கல. கலிமாவை கபூல் செய்தவர்களாக நீ பிச்சை போட்ட எங்களுக்கு, முகம்மது ரசூலுல்லாஹ் முகம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல வரணும்ன்றத நீ பிச்சை போட்ட எங்களுக்கு. அப்ப இதெல்லாம் நீ தான் பிச்சை போட்டிருக்கன்றப்ப அந்த முகம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு மேல முஹப்பத் வைத்திருக்கக்கூடிய முஹப்பத்தை இதே நிலையில மரணிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் இதே நிலையில மரணிக்கக்கூடிய ஒரு ஹாஜ் நியாமத்தையும் இந்த துவாவையும் யார் தரணும்? இதெல்லாம் நீ தான் பிச்சை போட்டிருக்கன்றப்ப இந்த நிலையுமே நீ தான் பிச்சை போடணும். எப்படி உயிர் பிரிவுக்குள்ளேயாவது அந்த அம்மா அந்த குழந்தைய நிறைவேற்ற முடியலன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களே, எங்களுடைய உயிர் பிரியும் போதாவது பிரிவதற்கு முன்னாடியாவது அந்த முகமது ரசூலுல்லாஹ் மேல உயிருக்கு மேல முஹப்பத் வைத்து பிரியக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆக இப்ப இன்னொரு குழந்தை, அந்த குழந்தை அம்மா இறந்துட்டாங்க, சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க, எவ்வளவு சமாதானப்படுத்துறாங்க, ஆனா சமாதானப்படுத்த முடியல, அது அழுதுகிட்டே தான் இருக்கு. ரொம்ப வற்புறுத்தி சாப்பிட வைக்கிறாங்க, இருந்தாலும் பசி எடுக்கிறப்ப வேற வழியே இல்லாம சாப்பிடுது, இருந்தாலும் அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே தான் இருக்கு. ஒரு ஒரு வாரம் கழிச்சு அவங்க சொந்தக்காரங்கள்ல இருந்து ஒருத்தவங்க வராங்க. வந்து ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க அவங்களுடைய சேலையும் இந்த அம்மா வச்சு இந்த குழந்தையுடைய அம்மா வச்சிருந்த சேலையும் ஒரே மாதிரி இருந்திருக்கு. அதே போன்ற சேலை உருட்டி வந்ததுனால கெட்டிட்டு வந்ததுனால அந்த குழந்தை தன்னுடைய தாய் தான் வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷத்துல ஓடி வருது. ஓடி வந்து பார்த்தா அது தன்னுடைய தாய் இல்ல, அது தாய் போல இருக்கக்கூடிய ஒரு பெண் அந்த அம்மாவுடைய உடையை அணிந்து அதை போல ஒரு உடையை அணிந்து இருக்கிறது. அதை பார்த்தோன்னு இன்னும் கதறி கதறி அழுகுது. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து அந்த குழந்தையுடைய நிலையை பார்த்து அழுது கொண்டிருக்கின்றார்கள். அந்த குழந்தையுடைய நிலை இந்த உலகத்துல இப்படி இருக்கு, ஆனா நாளைக்கு மறுமையில அந்த மஹ்ஷருடைய வேலையில எல்லாரும் நம்மளை விட்டுட்டு போனதற்கு பிற்பாடு எங்கேயாவது முகம்மது ரசூலுல்லாஹ் வரமாட்டாங்களா? இங்க முகம்மது ரசூலுல்லாஹ் ஜிக்ர் செய்யறது தப்பு, முகம்மது கூப்பிடுறது தப்பு அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் அந்த நேரத்துல கூப்பிடக்கூடிய ஒரே இஸ்மாக கூப்பிடக்கூடிய ஒரே தாத்தாக யார் இருப்பாங்கன்னு சொன்னா யா முஹம்மதா யா முஹம்மதா. அப்ப அந்த குழந்தை எங்க பார்த்தாலும் அம்மாவை தேடுது இந்த உலகத்துல. அதை பார்த்து எல்லாரும் அழுகுறாங்க. நம்ம அந்த நேரத்துல அந்த நிலையில நம்மளை காப்பாத்த ஒரே ஆளாலதான் முடியும், அது முகம்மது ரசூலுல்லாவால தான் முடியும். இப்படி நாம் அங்கே அலறுவதை அங்க இருக்கக்கூடிய மலக்குமார்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க பாக்குற மாதிரி நம்முடைய நிலைமையை பார்ப்பாங்க. அப்ப முகம்மது ரசூலுல்லாஹ் நம்ம அந்த பாதையை தாண்டப்ப எப்படி தாண்டுவோம்?
சிராத்துல் முஸ்தகீம்.
நம்மளுடைய நிலை என்ன? நம்ம இப்படி அழைக்கிறப்ப ஓடி வருவாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்னாடி மலக்கு பெருமானாருடைய நிலை தவறிடக் கூடாதுன்ட்டு அவர்களுடைய உடையை பிரித்து கொண்டு வருவார்கள். இப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நம்மளை எல்லாரும் கை விட்டுட்டாங்க, கண்டிப்பாக நம்ம நரகத்திற்குரியவர்கள் தான், வேதனையிலே தான் நம்முடைய வாழ்வு ஃபுல்லாவே அபுதுலாபாத் வேதனையில தான் இருக்குதுன்றப்ப முஹம்மது ரசூலுல்லாஹ் வருவார்கள். இங்க எப்படி அந்த குழந்தை அன்சாரி அந்த சஹாபி குழந்தை எந்த நிலையில இருக்கிறதப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைப்பிடித்ததற்கு பிற்பாடு, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்ததற்கு பிற்பாடு மத்த குழந்தைகள்லாம் எந்த நிலையில இருந்ததோ, மத்த குழந்தைகள்லாம் எந்த அந்தஸ்துல இருந்ததோ அதை விட உயர்ந்த நிலையில மத்த குழந்தைங்களாம் பாக்குறாங்க. இப்ப இது வரைக்கும் இப்படி இருந்தியப்பா, இப்ப உன்னுடைய நிலை எப்படி மாறிச்சு? ஏன் அப்பதான் விஷயத்த சொல்லுது, எங்க வாப்பா மௌத்தா போன, எங்க பாப்பா ஷஹீதானதுனால எங்க உம்மா வேற மறுமணம் செஞ்சிட்டதுனால முகமது ரசூலுல்லாஹ் எனக்கு தந்தையா கிடைச்சிட்டாங்க, முகமது ரசூலுல்லாஹ் எனக்கு கிடைச்சிட்டாங்க. மத்த குழந்தைகளுடைய நிலை, எங்க உம்மா இருந்து எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? எங்க உம்மா இல்லைன்னா எங்களுக்கு முகமது கிடைச்சிருப்பாங்க, எங்க பாப்பா இல்லைன்னா எங்களுக்கு முகமது கிடைச்சிருப்பாங்க. என் சொத்து செல்வமே இல்ல, எனக்கு உங்க கிடைக்கக்கூடிய எந்த ஞாபகமும் இல்ல, எனக்கு கிடைக்கக்கூடிய வாப்பா அம்மா மூலமாக கிடைக்கக்கூடிய எந்த விஷயமும் எனக்கு கிடைக்கலன்னா எனக்கு முகமது ரசூலுல்லாஹ் கிடைச்சிருப்பாங்க. எதுவுமே இல்லாம முகமது ரசூலுல்லாஹ் அடைய வேண்டும் என்ற அந்த சஹாபாக்களுடைய நிலை இருந்ததனால் நம்மளை எல்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷம் பின்னாடி தள்ளி அவர்களை எல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டே இருக்க வைத்தான். இந்த உலகத்துல அவர்களை பார்க்க வைத்தான். ஆனா நாளை மறுமையில நம்ம எந்த கதியுமே இல்லாதப்ப முகம்மது ரசூலுல்லாஹ்வை நம்ம அழைப்போம், முகம்மது ரசூலுல்லாஹ் தவிர வேற யாருமே கிடையாதுன்ற நிலை வரும். அப்படி இருக்கிறப்ப அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பேரையா சொல்லி கலிமாவா சொல்லி அந்த முகம்மது ரசூலுல்லாஹ் மேல உயிருக்கு மேல முஹப்பத்தை உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோன்ற நிலையில அந்த பெருமானாருடைய உம்மத்தாவே நம்முடைய உயிர் பிரியும் என்று சொன்னால் கண்டிப்பாக வருவார்கள் முகம்மது ரசூலுல்லாஹ். நம்முடைய இந்த உலகத்துல நிலையை மாற்றுவதற்கு கிடையாது, நாளை மறுமையிலே நம்முடைய நிலையை மாத்தி நம்மளை சொர்க்கத்திற்குரியதாக மாற்றுவதற்காக கண்டிப்பாக வருவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.